கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ரேட்டில் ஸ்னேக் என்று ஒரு வகை பாம்பு உண்டு. அந்த பாம்பு தன்னை யாரும் அச்சுறுத்தினால் தனது வாலை ஆட்டி ஒருவித சத்தம் எழுப்பும். அதையும் மீறி அதை யாராவது துன்புறுத்தினால் அது மிகுந்த கோபத்தோடு தன்னை தீண்டுபவர்களை கடிக்கும். ஆனால் அவர்கள் கையுறை அணிந்து கொண்டோ அல்லது வேறொரு ஆயுதத்தை கொண்டோ அதன் வாலை பிடித்தால் அது எங்கே கடிப்பது என்று தெரியாமல் அது மிகுந்த கோபத்தோடு சீற்றமடைந்து தன்னையே கடித்துக் கொள்ளும். அப்படி சில நிமிடங்களிலே அதனுடைய விஷம் அதற்கு பாய்ந்து அது மரித்துவிடும். இப்படி கடும் சீற்றமடைந்து தன்னைத்தானே கடித்துக் கொள்ளும் ஒரு ஜீவராசி இருக்கிறதே என்று சொல்லி வியந்து பார்ப்பார்கள். மனிதனுடைய கோபமும் அப்படித்தான். அது மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதோடு தனக்குத்தானே தீங்கையும் கொண்டு வரும். கோபத்தை அடக்காத மனிதன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ மதியீனத்தை விளங்க பண்ணுகின்றான். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். ஆனால் மிகுந்த சீற்றத்தோடும் கோபத்தோடும் நாம் மற்றவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கு நமக்கே வந்து சேரும். எனவே கோபத்தை அடக்கி சாந்தமுள்ள ஆவியோடு மனம் பொருந்தும்படிக்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அநேகர் கோபத்தை நியாயப்படுத்துவார்கள். ஆனால் கோபத்திற்கு நியாயம் என்ற ஒன்றே இல்லை. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. மிஞ்சும் கோபத்தை தேவன் அடக்குவார். எனவே அவருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு சக மனிதர்களோடு நாம் கோபமும் சீற்றமும் இன்றி அமைதலோடு வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.